மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அன்பழகன் மாறனோட சட்டையை பிடிச்சி அடிக்க வராங்க. அந்த சமயத்தில் வீரா செம கோவத்தில் கையை ஏடியான்னு சொல்லி செம மாஸ் காட்டுறாங்க தன்னோட புருஷனுக்காக. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து கடையில் வழக்கம் போல் எப்பவும் போல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வீரா அவரை வந்து க்யூட்டாக வந்து சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. டக்குன்னு திரும்பி மாறன் பார்த்தோன்னே வீரா வேறு வேலை பார்க்குற மாதிரி வந்து இந்த பக்கம் திரும்பிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கேட்குறாங்க மாறன் வந்து கரெக்டாக, என்ன வீரா இப்போல்லாம் வந்து அடிக்கடி என்னை பா திரும்பி திரும்பி பார்க்குற போல் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்குறப்ப, அப்படியா தெரியுது, நான் பின்பக்கம் ஏதோ வந்து புடவை இதெல்லாம் வந்து புதுசாக காட்டுறியே, சரி எப்படி பண்ணுறேன்னு பார்த்தேன், மற்றபடி உன்னையும் நான் ஏன் சைட் அடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க க்யூட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே அறிவழகன் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்துட்டு உன்னை தனியாக நான் விசாரிக்கணும், கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் எதுக்கு வரணும், அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு மாறன் வந்து செம கோவத்தில் வந்து சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் வந்து இங்கேயே பேசு அப்படின்னு சொல்கிறப்ப ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, அதான் வந்துட்டாப்புல வந்து இங்கே எல்லோரும் முன்னாடி கேள்வி கேட்டுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பயமாக இருக்கா, கவலைப்படாத, நான் ஒன்றும் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் உன்னை வந்து அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, யார் பயமா எனக்கா, நான் ஏதாவது சொல்லிட போகிறேன், மரியாதையாக கிளம்பி போ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன உங்கள் இடத்துல இருக்கேங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு பேசுறியா, அப்புறம் சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிடுவேன் அப்படிங்கிற, எங்கே முடிஞ்சால் வந்து நீ வந்து கை வை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப, அவசரப்படாத, எனக்கு வந்து உன் மேலே வந்து பெரிய சந்தேகம் இருக்குது, நீ வந்து வேணுன்ட்டே வந்து வீராவை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக நீ திட்டம் போட்டு சூழ்ச்சி செஞ்சு இந்த மாதிரி வந்து அவன் அண்ணன் வந்து தடையாக இருக்காங்கிறதுக்காக நீ பழி வாங்கியிருக்கேங்கிற விஷயத்த வந்து நான் உறுதியாக நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இப்படியே வந்து பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இதே இடத்துல என்கிட்ட அடி வாங்கிடுவேன், மரியாதையாக கிளம்பி போயிடுன்னு வந்து மாறன் வந்து செம கோவத்தில் சொன்னோன்னே, என்ன மேலே கை வச்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சட்டையை பிடிச்சி இப்படி இழுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து மாறன் வந்து மரியாதையாக கையை எடுங்க எல்லாரும் முன்னாடியும் அப்படின்னு இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காப்புல. முடியாதுடா, நீ ஒரு ஆளுன்னு உனக்கெல்லாம் வந்து நான் மரியாதை கொடுக்கணுமா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாறன் பேசுகிறதுக்கு முன்னாடியே வந்து வீரா வந்து கையை எடியா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசு, முதல்ல மேலே இருந்து கையை எடு அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே தூக்கி வச்சு விடுவேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமாக சொன்னோன்னே, கையை எடியா அப்படின்னு மரியாதையாக சொல்லிகிட்டு இருந்தவங்க வீரா வந்து கையை எடுடாங்கிற லெவலுக்கு வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு வீரா கிட்டக்க கையை தூக்கி கிட்டக்க வராங்க. அந்த சமயத்தில் மாறன் வந்து அப்படியே செம மாசா தட்டி விட்டுட்டு அவர் கூட வந்து சண்டை போடுறாங்க. அதை பார்த்தோன்னா ராமச்சந்திரன்லேருந்து மொத்த கடையில் உள்ளவங்க எல்லாரும் வந்து பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. வீரா வந்து மாறனுக்காக வந்து விடாமல் வந்து சப்போர்ட் பண்ணுறதை பார்த்து. அதோட இந்த ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.